விஜய் காவேரிக்கு பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டு இருக்குது. பார்க்குறதுக்கே யாருக்கெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. சீக்கிரமே இவங்க ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்தாதான் செம்மையாக ஸ்டோரி போகும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். சீக்கிரமே இந்த கேடுகட்ட பசுபதிக்கு முடிவு கட்டுனாதாங்க ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த பசுபதினால தான் பிரச்சனை மேலே பிரச்சனையாக நம்ம காவேரிக்கு வந்துட்டுருக்குது. இப்போ குமரன் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கடையை வந்து மொத்தமாக இழந்துட்டு நிற்கிறாரு, மனசுடைஞ்சு போயிட்டு. இந்த விஷயம் கங்காவுக்கு தெரிஞ்சால் ஃபீல் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே பயப்படுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே குமரன் கடைக்கு நம்ம விஜயுமே வராரு. வந்த விஜய் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன குமரன் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நிவின் இருந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் காரணம் அந்த பசுபதி தான், குமரன் அண்ணா மேலே உள்ள கோவத்தில் அவங்க ஆளுங்களை அனுப்பிச்சி விட்டு இப்படிலாம் பண்ண சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை நினச்சி நம்ம விஜயுமே ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என்னால் தானே இப்படி ஆயிடுச்சு, இதை நானே சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் குமரன் இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம், எங்களால் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை, அந்த பசுபதிக்கும் எங்களுக்கும் தான் வந்து முதல்ல இருந்து பகையாக இருந்துச்சு, இப்போது எங்களால் உங்களுக்கு கஷ்டம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளவோ சொல்கிறாரு நம்ம விஜய், நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குமரன் வந்து வேணாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. சரி நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து கிளம்பிடுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு கங்கா விஷயம் தெரிஞ்சு வராங்க. கடையை பார்த்ததுமே அவங்களோட மனசு அப்படியே சுக்கு நூறாக உடஞ்சிடுது. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னங்க இப்படி கடையை உடச்சி வச்சிருக்கிறாங்க, என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நிவின் இருந்துக்கிட்டே கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் டென்ஷன் ஆகக்கூடாது, அதான் அண்ணன் இதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரன் கிட்ட வந்து நம்ம கங்கா வந்து கேட்குறாங்க, இப்போ சொல்ல போகிறீங்களா இல்லையா, யார் இப்படிலாம் பண்ணது, எதுக்காக பண்ணாங்க அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. பணத்தையுமே இதில் தானே இன்வெஸ்ட் பண்ணீங்க, இப்போ என்ன பண்ணுறது, இதை சரி பண்ணுறது கூட நம்மக்கிட்ட வந்து பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஆதங்கத்தில் நம்ம கங்கா ரொம்பவே வந்து துடிச்சு போய் கத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியுமே பக்கத்தில் இருக்கிறாங்க. அக்கா தயவு செஞ்சு நீ இப்படிலாம் வந்து டென்ஷன் ஆகி பேசாத, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே குமரன் இருந்துக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. பசுபதியை பார்த்து பேசுனதும் எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான், வெண்ணிலாவை கொலை பண்ண ட்ரை பண்ணதும் பசுபதி தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட கங்கா வந்து பயங்கர கோவப்படுறாங்க. அந்த பசுபதி நல்லாவே இருக்க மாட்டான், என்னோட அப்பாவை கொன்னது மட்டும் இல்லாமல் இப்போது அடுத்தடுத்து வந்து இப்படிலாம் பிரச்சனையை வந்து அவன் இது பண்ணிகிட்டு இருக்கிறான், அவனை என்ன ஏதாச்சும் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் வந்து பசுபதி வந்து குமரனுக்கு வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணி ரொம்பவே வந்து நக்கலாக பேசிகிட்டு இருக்கிறாரு. என்ன என்னை பகச்சிக்கிட்டதுக்கு உனக்கு இதெல்லாம் தேவைதான், கடை எப்படி இருக்குது பார்த்தையா, இப்போ தான் என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இதுக்கப்புறம் வந்து தேவையில்லாமல் ஏன் விஷயத்தில் நீ தலையிட்டேன்னா கடை எப்படி இருக்குது, அதே மாதிரி தான் உன்னோட நிலைமையோ அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு.
உடனே குமரன் இருந்துக்கிட்டு அவருமே திட்டிகிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பசுபதி தான் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் போடுங்க மாமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெக்கார்ட் போடுறதுக்கு நம்ம குமரன் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்து போட முடியலை. இங்கே பாரு, நான் என்ன லூஸா, நீ நினச்சாலுமே ரெக்கார்ட் பண்ண முடியாது நான் பேசுகிறது, சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி ஃபோனை வாங்கி பேசுகிறாங்க. உன்னெல்லாம் சும்மா விட்டதே தப்பு, உனக்கு பாரு கூடிய சீக்கிரத்துலேயே இருக்குது பெரிய சம்பவம், நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ நல்லா ஜாலியாக சந்தோஷமாக இருந்துக்கோ, இன்னும் கொஞ்ச நாளாக தான் உன்னோட ஆட்டத்தை நான் அடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கர கோவத்தோட பேசுகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காவேரி பேசுகிறத கேட்டு பசுபதி வந்து கடுப்பாகி காலை கட் பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் குமரன் இருந்துக்கிட்டு, காவேரி நீ கங்காவை வீட்டுக்கு கூட்டு போ, இந்த மாதிரி டைமில் அவள் அந்த மாதிரி வெளியெல்லாம் இருக்க வேணாம், அதுவும் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியுமே வீட்டுக்கு கங்காவை அழைச்சிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு போன கங்கானால கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்க முடியல. கடையை நினச்சி ரொம்ப ரொம்பவே கவலைப்படுறாங்க. கங்கா கிட்ட வந்து விஷயத்த கேட்குறாங்க வீட்டில் உள்ளவங்களாம், என்னதான் ஆச்சு, ஏன் இப்படி வந்து நீ ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற, அங்கே என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே கரெக்டாக அந்த டைமில் நம்ம குமரனுமே வந்துடுறாரு. குமரன் கங்கா எல்லாருமே பார்த்திங்கன்னா நடந்த விஷயத்த எல்லாத்தையுமே வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அந்த படுபாவி அந்த பசுபதி இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறானா, அவனா நாசமாக தான் போவா அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போது நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியலை, எல்லா பணத்தையுமே அவர் அந்த கடையில் போட்டுட்டாரு, இப்போ கடையவே அவன் தரமட்டமாக ஆக்கிட்டான் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சாரதா இருந்துக்கிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி பண்ணிடலாம், நீ எதுவும் கவலைப்படாத, வீட்டில் அமௌண்ட்டு கொஞ்சம் இருக்குது, நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரிக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுது. என்னன்னு பார்க்கும்போது அவங்க உடம்பு ஃபுல்லாக வந்து பொக்கலம் பொக்கலமாக வந்திருக்குது, அவங்களுக்கு அம்மம் போட்டிருக்குது. விஷயம் தெரியாமல் எங்கள் கங்கா வந்து காவேரி பக்கத்தில் வந்து போகிறாங்க. உடனே வந்து கங்காவோட கையை பிடிச்சி இழுத்துறாங்க. கங்கா, காவேரி பக்கத்தில் நீலாம் போகக்கூடாது, இதனால வந்து குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகும், உனக்கு அம்மா வந்துச்சுன்னா அவ்வளோதான், குழந்தைக்கு பிரச்சனை ஆகிடும், கொஞ்சம் தள்ளி வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போது நம்மளுமே ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கிறோம், நம்ம குழந்தைக்கும் இதனால பிரச்சனை ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி இருந்துக்கிட்டு யாருமே என் பக்கத்தில் வராதிங்க, தயவு செஞ்சு நான் வந்து தனியாக ரூம்லேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ரூம்லேயே இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய்க்கு கால் பண்ணி நம்ம காவேரி வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி அம்மா போட்டிருக்குது, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, இதனால் குழந்தைக்கு அஃபெக்ட் ஆகுறது கூட வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டில் பேசிகிட்டு இருக்கிறாங்க.
கங்காக்காவை என் பக்கத்தில் கூட வந்து யாருமே விடலை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து சமாதானப்படுத்துகிறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியை எப்படியாவது பார்க்கணும், அவள் கூட வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட நிலமையை புரிஞ்சுக்கிட்டு நம்ம விஜய் வந்து ஓடோடி வந்துடுறாரு. நைட் டைமில் வந்து நம்ம காவேரிக்கு கால் பண்ணி வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கே வெளியே வந்து பார்த்தா விஜய் வந்து நிற்கிறாங்க. அதை பார்த்தா காவேரிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னங்க இங்கே வந்திருக்கிறீங்க, நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், உனக்கு சரியாகிற வரைக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. காவேரி அண்டு விஜய் மட்டும் தான் தனியாக அந்த ரூமில் இருக்கிறாங்க. ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக வந்து பேசிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சடனாக அந்த டைமில் வந்து சாரதா உள்ளக்க நுழைஞ்சதுமே இங்கே அப்படியே நம்ம காவேரி திரு திருன்னு முழிச்ச மாதிரி நிற்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து சாரதா கதவை தட்டும்போது நம்ம விஜய் தான் வந்து விஷயம் புரியாமல் வந்து கதவை திறந்துறாங்க. அப்புறம் சாரதாம்மா இருக்கிறத பார்த்துட்டு அவர் வந்து கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறாரு. இங்கே அப்படியே நம்ம காவேரி என்ன பண்ணுறதுனே தெரியாமல் வந்து நிற்கிறாங்க. என்னடி இப்படி வந்து முழிச்சிட்டு இருக்கிற, உனக்கு என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் கொஞ்சம் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. இந்தா இதில் வந்து சூப் இருக்குது குடி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரி குழந்தைய நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, இதை பற்றி நான் டாக்டர்கிட்ட நேரடியாக போயிட்டு பேசிட்டு வந்துடுறேன், என்னென்னு கேட்டுட்டு வந்துடுறேன், அதுக்கான ட்ரீட்மெண்ட் நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு காவேரியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியம்மா வந்து ரூமுக்கு வராங்க. பாட்டியம்மா இருந்துக்கிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி எங்கள் எல்லாருமேலேயும் கோவமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஏ என்னாச்சு பாட்டி, அப்படிலாம் இல்லை இல்லை, சாந்தி வந்து ரொம்ப தான் ஓவராக பண்ணுறா, கங்காவும் பக்கத்தில் வரும்போது ஒரு மாதிரி அவள் பேசிட்டா, நீ அதெல்லாம் மனசில் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டிக்கிட்ட நம்ம காவேரி வந்து இதை பற்றி கேட்குறாங்க. உண்மையாகவே அம்மா போட்டுச்சுன்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு இதனால பிரச்சனையாகுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுத்தமாக கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது, ஆனாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் உண்மையாவா பாட்டி, அப்போது குழந்தைக்கு எதுனாலும் ஆகலாமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து இங்கே அழுத்தழுத்தி கேட்கவும் இங்கே பாட்டிக்கு வந்து சந்தேகம் வருது. நீ என்னடி மாசமாக இருக்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்கிற, கங்கா தானே மாசமாக இருக்கிறா, உனக்கு தானே அம்மம் போட்டிருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, அவ்வளோ சீக்கிரத்துலலாம் அவளுக்கெல்லாம் பரவிடாது அப்படின்னு நீ அக்காவை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி மனசுக்குள்ளேயே வந்து யோசிக்கிறாங்க. பாட்டி நானும் தான் கர்ப்பமாக இருக்கிறேன், நான் அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல முடியாமல் வந்து மனசுக்குள்ளே பூட்டி வச்சுட்டு இருக்கிறேன், கூடிய சீக்கிரத்துலேயே உங்ககிட்ட நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி காவேரி நீ ரெஸ்ட் எடு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, காவேரி இந்த விஷயத்த நீ வீட்டில் சொல்கிறதுனால என்ன ஆக போகுது சொல்லு, சொன்னால் எல்லாருமே சந்தோஷம்தாம்மா படுவாங்க, நீ எதுக்காக இதை மறைச்சி வச்சிருக்கிற அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை இப்போதைக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம், முதல்ல வெண்ணிலாவோட பிரச்சனையெல்லாம் மொத்தமாக முடியட்டும், அப்போது சந்தோஷமாக நீங்களும் நானும் சேர்ந்து வீட்டில் சொல்லலாம், அப்போ தான் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்னமோ காவேரி உன் இஷ்டம் போல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் காவேரி மறுபடியுமே வந்து குழந்தையோட நிலைமையை நினச்சி ரொம்பவே கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. காவேரி நான் தான் சொல்கிறேன்ல, நாளைக்கு மொதல் வேலை எனக்கு இதுதான், போயிட்டு டாக்டரை பார்த்து நான் வந்து பேசிட்டு வந்துடுறேன், அப்போ தான் நீனும் வந்து தைரியமாக இருப்ப, ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க, எனக்கு அப்போ தான் வந்து நிம்மதியாக இருக்கும், எனக்கு தம்பி பாப்பாவை நினச்சா ரொம்பவே கவலையாக இருக்குது, ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரியை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் காவேரியை வந்து பார்த்து பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு மறுபடியுமே வந்து ஏதோ கேட்கலான்னு சொல்லிட்டு பாட்டி வந்து வந்தப்போ என்ன யார்கிட்டயோ காவேரி பேசுகிற மாதிரியே வந்து சவுண்டு கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்று நம்ம பாட்டி வந்து கேட்குறாங்க. இவங்க பேசுகிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு கேட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பாட்டி இருந்துக்கிட்டு கதவை தட்டுறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே தயக்கப்பட்டு வந்து கதவை திறக்க போகிறாங்க. பாட்டியை பார்த்ததுமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன பாட்டி இப்போ தானே என்கிட்ட வந்து பார்த்து பேசிட்டு போனால் மறுபடியும் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை வா வா நான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக பாட்டி இருந்துக்கிட்டு உள்ளக்க வராங்க. உள்ளக்க வந்த பாட்டி இருந்துக்கிட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் சுற்றி பார்க்குறாங்க. வசமாக நம்ம விஜய் வந்து பாட்டிக்கிட்ட வந்து மாட்டிக்கிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி சமாளிக்க முடியாமல் திக்கி திணறி நின்றுட்டு இருக்கிறாங்க. என்ன காவேரி இதெல்லாம், எனக்கு அப்போவே சந்தேகமாக இருந்துச்சு, அதான் நீ பேசுகிறது எதுவுமே எனக்கு வந்து சரியாக படலை, அது மட்டும் இல்லாமல் யாருக்கிட்டேயோ பேசுகிற மாதிரியே வந்து எனக்கு தோணுச்சு, அதான் நான் ஒளிஞ்சு நின்று ஒட்டு கேட்டேன் நீ என்ன தான் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு பெரிய ஒரு ஷாக் தான். உண்மையை சொல்லு, நீ இந்த தம்பிக்கிட்ட பேசுனதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நான் என்ன பாட்டி பேசினேன், நான் எதுவுமே பேசலையே, அவர் வந்து என்னை பார்க்குறதுக்காக வந்திருந்தாரு, அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சால் அவங்க அவ்வளோதான் கோவப்படுவாங்க, விஜய்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால தான் நான் யாருக்கும் தெரியாமல் அவர்கிட்ட பேசுகிறேன், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாத காவேரி, நீ விஜய் தம்பிக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்த, இதனால் குழந்த பாதிக்குமா, நம்ம தம்பி பாப்பாவுக்கு எதனால ஆயிடுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருந்தேன், அப்போது நீ வந்து கர்ப்பமாக இருக்கியாடி அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இதுக்கப்புறமும் பாட்டிக்கிட்ட விஷயத்த மறைக்கவே முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே தயங்கி தயங்கி வந்து பதில் சொல்கிறாங்க. ஆமாம் பாட்டி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அட கூறு கட்டவளே, இதை உன் அம்மா கிட்ட சொன்னாதான் கோவப்படுவா சரி அப்படின்னு நினச்சி நீ சொல்லாமல் இருந்தேன்னா சரி, பாட்டி என்னடி பாட்டி சந்தோஷமாக தாண்டி சந்தோஷம் தாண்டி படுவேன், இவ்வளோ பெரிய விஷயத்த நீ மனசுக்குள்ளேயே வச்சுருந்துருக்க, எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்ப சொல்லு, கங்காவை எல்லாருமே தாங்கு தாங்குன்னு தாங்கிட்டு இருக்கிறோம், அவனால எத்தனை டைமும் வந்து நான் இப்படி இது பண்ணி விட்ருப்பேன், தள்ளி விட்ருப்பேன். அந்த டைம்லலாம் எதுனாலும் குழந்தைக்கு ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்ணியிருந்துருக்குது, ஏன்டி இப்படி பண்ண அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை பாட்டி, நடக்கிற பிரச்சனையில் இதை வந்து சொன்னால் வீட்டில் தேவையில்லாத பிரச்சனை தான் வரும் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லலை. அவங்கக்கிட்ட சொல்லலைனாலும் பாட்டிக்கிட்ட சொல்லியிருந்துருக்கலாம்ல, உனக்கு தானே பாட்டி சப்போர்ட்டாக வந்து இருக்கிறேன் எப்போதுமே. எனக்கு என்ன ஆசை, நீயும் விஜயும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கும் ஆசை, சரியா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. பாட்டி அப்போது வந்து உங்களுக்கு சந்தோஷம் தானே, நீங்கள் வந்து கொள்ளு பாட்டி ஆக போகிறீங்க, பயங்கர சந்தோஷம்தான். எனக்கே உங்கள் பேத்தி தண்ணி காட்டிட்டா, எனக்கே விஷயம் தெரியாது, நானே வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லி தான் வந்து விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே விஜய், காவேரி, பாட்டி எல்லாருமே ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரமே நீங்கள் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. பாட்டி கவலைப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான், சீக்கிரமே எல்லா பிரச்சனையும் வந்து நான் முடிச்சுட்டு காவேரியை கையோடு கூட்டு போய் ராணி மாதிரி பார்த்துக்குவேன், எல்லா பேருமே நான் கூட்டு போயிடுவேன். அத்தை தான் மனசு வைப்பாங்களான்னு தெரியல, அத்தை ஓகே சொன்னால் மட்டும் போதும், நம்ம மொத்த குடும்பமும் போயிட்டு சந்தோஷமாக வந்து முன்னே எப்படி இருந்தோமோ அதே மாதிரி இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்கமிங் எபிசோடில் பல இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.